உயிர் போய் என் பேரங்க ரெண்டு பேரும் அனாதையா இப்ப நிக்கிறாங்க ரோட்ல.
இப்போ என் மனைவி ப பறி கொடுத்துட்டு என் குழந்தைகளோட இங்கே கலெக்டர் ஆஃபீஸ் அலுவலகம் முன்னாடி நின்றுட்டு இருக்கிறேங்க. அதுக்குரிய நடவடிக்கை கலெக்டர் ஐயா எடுக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்தும் கருத்தரித்த பெண் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பொழுது திடீரென உயிரிழந்து விட்டதாக மருத்துவமனை அறிவிப்பால் உறவினர்கள் அதிர்ச்சி.
இப்போ குழந்தை அபார்ஷன் பண்ணுறதுக்காக போனோம். தாய் சேய் நல்லா இருக்கும், அம்மா நல்லா நல்லா இருக்கணும்னா தாய் குழந்தை வந்து அபார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சார், என் மனைவி போன வாரம் திங்கட்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணாங்க. அவங்க முறையான ட்ரீட்மெண்ட்டு கொடுக்காமங்க ஸ்டிச்சிங் பண்ணதில் ப்ராப்ளம் ஆகிங்க, அது இன்ஃபெக்ஷன் ஆகி இப்போ என் மனைவி ப பறி கொடுத்துட்டு என் குழந்தைகளோட இங்கே கலெக்டர் ஆஃபீஸ் அலுவலகம் முன்னாடி நின்றுட்டு இருக்கிறேங்க. அதுக்குரிய நடவடிக்கை கலெக்டர் ஐயா எடுக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேங்க.
என்ன ஆப்ரேஷனுக்காக போனாங்க?
இப்போ குழந்தை அபார்ஷன் பண்ணுறதுக்காக போனோங்க. தாய் சேய் நல்லா இருக்கும், அம்மா நல்லா நல்லா இருக்கணும்னா தாய் ச குழந்தைய வந்து அபார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆறு மாசம்
சரி அபார்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டேங்க சார். அபார்ட் பண்ணி அந்த அபார்ட் பண்ணது ஸ்டிச்சிங் பண்ணதில் ப்ராப்ளம் ஆகிங்க சார். இப்போ என் த மனைவியும் பறி கொடுத்துட்டு நான் நிற்கிறேங்க சார்.
டெச்சனுக்கு பண்ணல சார், நம்ம மோசம் வருது.
அந்த தையல் போட்டதில் மனித கழிவு வெளியே வருதுங்க சார்.
குழந்தை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்ததுல அதுல வருது.
வந்துங்க இன்ஃபெக்ஷன் ஆகி மறுபடியும் ஆப்ரேஷன்
ஆனா எங்க மருமகளுக்கு எந்த நோயும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை.
அதுக்கு
ஆனா இவங்க பண்ண ஆப்ரேஷத்துல மிஸ்டேக் ஆக்கி அந்த வகுறுல வந்து அந்த கழிவு நின்று வலி வந்துச்சு. அப்ப அந்த நாங்க சிசேரியன் போட்டது இப்படி இருக்குதல்லங்க சார், இது இப்படி தூக்குனா அப்படியே நம்ம மோசனம் போறோமில்லங்க, அது மாதிரி அதுல இருந்து வருதுங்க சார்.
உங்களுக்கு எப்போ தகவல் தெரியும்? எப்போ சொன்னாங்க?
நாங்க தான் கூடவே இருக்கிறோம்,
இல்லை இல்லை, அவங்க இறந்தது வந்து அப்போவே சொன்னாங்களா இல்லை ரெண்டு நாள் கழிச்சு தெரியுமா?
ஆப்ரேஷன் பண்ணி ரெண்டு நாள் கழிச்சுங்க.
நாங்க பார்த்தது, அவங்கெல்லாம் பார்க்கல.
இல்லைங்கம்மா, நான் என்ன கேட்குறேன்னா இறந்தது உங்களுக்கு தகவல் எப்போ சொன்னாங்க?
இன்னைக்கு
இன்னைக்கு தான் சொன்னாங்க.
இன்னைக்கு.
இன்னைக்கு ஒன்றரை மணிக்கு அதுதான் எப்பன்னே சொல்லலையே.
ஆனால் இறந்தது எப்போங்க? ஆ.
நீங்க எப்போ அட்மிட் ஆனீங்க?
போன வாரம் திங்கட்கிழமை.
திங்கக்கிழமை போன வாரம் திங்கக்கிழமை செக்கப்புக்கு வந்ததுங்க சார். லேசா இடுப்பு வலிக்குது, வகுறு வலிக்குதுன்னு வந்தது. இவங்க என்ன சொல்லிட்டாங்க, அம்மா இருந்துக்கோ உன்னை அட்மிட் பண்றேன்னு பண்ணிட்டாங்க. அந்த ஒரே பொண்ணு தான் வந்துச்சு, பக்கத்து கூட யாரும் வரல. அட்மிட் பண்ணி பெட்டில் இருந்துட்டு எங்களை கூப்பிட்டுச்சு, அத்தை எங்களை அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க நீங்கள் வாங்கன்னு. அந்த திங்கக்கிழமை நாள்ல இருந்து ஒன்றுமே தரல, மாத்திரையோ ஊசியோ ஒன்றும் தரல, பெட்டு கொடுத்து படுக்க வச்சுட்டாங்க. மறுநாள் செவ்வாய்க்கிழமை எங்கள் பையனை வர சொன்னாங்க. வர சொல்லி எங்கள் பையன்கிட்ட என்ன பேசுனாங்கன்னா, குழந்தைக்கு போகிறோட ரத்த குழாயும் அம்மாவுக்கு வர்ற குழாயும் சேர்ந்து அடைச்சிருக்குது, அம்மாவும் செத்து போயிடும் குழந்தையும் செத்து போயிருந்தாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு குழந்தை வேண்டாம், எங்கள் அம் எங்கள் மருமக உயிரை மாத்திரம் காப்பாற்றி கொடுங்க சார் அப்படின்னு தான் சரி கையெழுத்து போடுங்கன்னாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் போட்டுட்டோம். போய் கூட்டிகிட்டு போய் ஆப்ரேஷமும் பண்ணிட்டாங்க. பண்ணி குழந்தைய எடுத்து காட்டினாங்க. இத்தாசோட குழந்தை, ஆறு மாதம் குழந்தை.
அதையும் காட்டிட்டு அவங்களே வச்சுக்கிட்டாங்க. அதை நாங்கள் பற்றி பேசலை, கேட்கல. கொண்டு போய் பெட்டில் போட்டாங்க. போட்ட பிறகுதான் சார் இத்தனையோட நிகழ்ச்சி நடந்தது. மூணு நாளைக்கு அப் கழிச்சுதான் இந்த வகுத்துல அந்த கழுவி வந்தது, அந்த மோசன் வந்தது, வகுறு வலி வந்தது. இத்தனை நான் என்ன சொல்கிறேன் சார், நான் நாலு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறேன் அதே ஆஸ்பத்திரியில். மருமகளுக்கு ரெண்டு குழந்தைக்கு அதே ஆஸ்பத்திரியில் தான் நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணோம். குடும்ப கட்டுப்பாடும் பண்ணியிருக்குது, எல்லாமே நடந்தது. ஆனால் இவங்க அந்த கொஞ்சம் அசால்ட்டில் எங்கள் மருமகளையும் குழந்தையும் கொன்னுட்டாங்க. இது உண்மை. இதில் எந்த மட்டும் அதே ஆஸ்பத்திரியில்
குடும்ப கட்டுப்பாடு எந்த ஆஸ்பத்திரியில் பண்ணீங்க? இதே ஆஸ்பத்திரியில அரசு மருத்துவமனை.
பட் ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி பண்ண. ஆமாங்க.
அதே தாங்க, அந்த ஆஸ்பத்திரியில் தான் நாங்கள், நானும் நாலு ஆப்ரேஷன் அதே ஆஸ்பத்திரியில் தான். நாங்கள் எல்லாமே பெரிய ஆஸ்பத்திரியில் தான் பண்ணணும் சார். இது வரைக்கும் எதுவும் நடக்கலை. இந்த தடவை நடந்தது மாத்திரம் ரொம்பவே அநியாயம். அப்புறம் அங்கே என்ன செய்கிறாங்க தெரியுங்களா? கேட்டுக்கிட்டு நின்றுட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறவங்கள பார்க்கற கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாய் மாதிரி துரத்துறாங்க. இது போகிற மைக்கு எங்கள் மருமகளை பார்த்தா செத்து போயிடணும். இப்படி மற்ற மலாக்கா போட்டது போட்ட மாதிரியே இருக்குது. கை அசைக்கல, கால் அழுக்கு, கண்ணில் ரெண்டுல பஞ்சு வச்சு மூடிட்டாங்க. எல்லாத்தையும் மூடி வச்சு பொழைச்சிரு பொழைச்சிரு நாலு நாளா வச்சிருந்தாங்களையா. வர்ற டாக்டர்கள் இப்படி சுத்தி நிக்கிறாங்க. அவன் நடுவுல போன மாதிரி கிடக்கு. நாங்க போய் சார் என்ன சார் கையெல்லாம் வீங்கிருச்சு, காலெல்லாம் வீங்கிருச்சுன்னா அசையா படுத்திருக்குதம்மா, மருந்து போயிட்டு இருக்குதம்மா, நீ பயப்படாத, நாங்க காப்பாத்தி கொடுத்துருவோம், வந்துரு அப்படி. சரி காத்தே காப்பாத்தி கொடுத்துருவாங்க, நம்ம சத்தம் போடக்கூடாது, போட்டு நம்ம மருமகள் கொண்டு வருவாங்கன்னு நாலு நாளா செத்து செத்து பொழைச்சா. நாங்க பத்து பேர் அந்த இடத்துல உட்காந்துரும், சோறு இல்லாம தண்ணி இல்லாம. ஆபரேஷன் பண்ணி மறுநாள் என் மருமக எந்திரிச்சு நடந்து வந்தான். வந்த மருமகளை இதான் இப்படி கொடுமைப்படுத்தி இந்த மாதிரி பண்ணி உயிர் போய் ரெண்டு உயிர் போய் என் பேரங்க ரெண்டு பேரு அனாதை இப்ப நிக்கிறாங்க ரோட்ல. இதுக்கு நீதி இல்லையா, நியாயம் இல்லையா?
சரி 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 சரி
எத்தனையோ நடக்குது உலகத்துல. இதுக்கு என் மருமகளுக்கு நீதி வேணும்.
சரி சரி
அவ உயிர் இருக்குது, நடந்தே ஆகணும்.
சரிங்க சரிங்க சரிங்க, விடுங்க விடுங்க விடுங்க.
இல்லைன்னா நானே சாவேன். எங்க சாக சொன்னாலும் நான் சாவேன்.
சரி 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 சரி, வெயிட் வெயிட் வெயிட்.
என் மருமகளுக்கு நீதி வேணும். நான் விட மாட்டேன்.
சரி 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 சரி, விடுங்க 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 விடுங்க.
நானே செத்து என் மருமக செத்துனால் நீதி வரட்டு, ஆனா வரணும்.
சரி, டீன் ஏதாவது பார்த்தீங்களா? என்ன சொன்னார் டீனு?
டீன் பார்த்ததுக்கு அவர் வந்துட்டு இதுக்கு இதுக்கு எது ச- எனக்கு அது எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாருங்க சார்.
ஆ ஆ அப்படின்னு
முழுக்க முழுக்க மருத்துவ சேவை குறைபாடு காரணமா ஏற்பட்ட மரணம். இதற்கு உரிய மருத்துவர்கள் மேல சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்து கைது செய்யணும். இது ஒரு டிமாண்ட். ரெண்டாவது, மருத்துவ குறைபாடு ஏற்பட்டு மரணம் ஏற்பட்டிருக்கிறதுனால பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் நட்டு ஈடு கொடுக்கணும். மூணாவது, அவருக்கு கருணை அடிப்படையில் அரசு உடனடியாக வேலை கொடுக்கணும். இந்த மூன்று நிபந்தனைகளும் அரசு நிறைவேற்றினா நாங்கள் சடலத்தை வாங்குவோம். இல்லாட்டி இந்த மூன்று நிபந்தனைகள் நிறைவேற வரை சடலத்தை வாங்க மாட்டோம். நீதிக்காக போராடுவோம். ஏன்னா ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஃபேமிலி பிளானிங் பண்ணியாச்சு. மறுபடியும் வந்து கன்சீவ் ஆகிறாங்க. அப்போ பிரச்சனை எங்கேருந்து தொடங்குதுன்னு தெரியல. கன்சீவ் ஆன பின்னாடி மீண்டும் பரிசோதனைக்கு போகிறாங்க. நல்லா இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மூணாவது பெத்துக்குங்கன்றாங்க. அவங்களே அட்டையும் போட்டு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு வாரமும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியில் போனால் கருச்சிதைவு ஏற்பட்டிருக்கு, காப்பாற்றணுன்றாங்க. அதுக்கும் ஒத்துக்கிறோம். அதற்கு பின்னாடி செஞ்ச அறுவை சிகிச்சையில தான் மிக மிக கவனக்குறைவாக பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க மருத்துவர்களுடைய குறைபாடு. அவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் போராட்டத்தை தொடர்றதை தவிர வேறு வழி இல்லை.
ஆப்ரேஷன் ஃபெயிலியர் ஆகி தான் ஆகும் சில சமயம். அந்த விதத்துல தான் இவங்களும் ஒரு கேண்டிடேட் கன்சீவ் ஆயிருக்காங்க.
சரிங்க.
சரிங்களா?
Okay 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 madam.
ஆஹ் அப்ப அவங்க கன்சீவ் ஆனது தெரிஞ்சதுக்கு அப்ப வந்து சரி இது கண்டினியூ பண்ணலாம் இந்த பிரெக்னன்சின்னு தான் நினைச்சிருக்காங்க.
Okay madam.
Okay, இவங்க ஏற்கனவே ஓவர் வெயிட் பிளஸ் வந்து ரெண்டுமே ப்ரீவியஸ் சிசேரியன் செக்ஷன்.
Okay, சரிங்க மேடம்.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் நைன் இயர்ஸ் கேப்புக்கு அப்புறம் இந்த பேபி.
ஓ, சரி சரிங்க.
கிரானிக்கா பிபி இருக்கு அவங்களுக்கு, பிபி இருக்கு.
சரிங்க சரிங்க மேடம்.
மியூட் பண்ணுங்க, மியூட். ஆ கிரானிக்கா பிபி இருக்கு அவங்களுக்கு. ஆ அந்த பேக்ரவுண்ட்ல தான் அட்மிட் ஆகுறாங்க.
Okay madam.
ஆறரை மாசம் இதுல பிரெக்னன்சியோட.
Okay madam.
ம் அப்ப வந்து பேபி வந்து அட்மிஷன்ல தேர்ட் டேல வந்து பிபி ஃபர்ஸ்ட் மெடிக்கல் மெஷர்ஸ்ல கண்ட்ரோல் ஆகுது. அதுக்கப்புறம் பிபி வந்து மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் ட்ரக்ஸ் போட்டு கண்ட்ரோல் ஆகல. கண்ட்ரோல் ஆகாம விட்டதுக்கு அப்புறம் தான் மதரோட சேஃப்டிக்காக நம்ம சிசேரியன் எடுக்கிறோம்.
Okay okay madam.
சிசேரியன்ங்கிறது ஹிஸ்ட்ராட்டமி சொல்லுவோம். ஏன்னா அது டுவெண்ட்டி எயிட் வீக்ஸுக்கு முன்னாடி பண்ணும்போது யூட்ரஸ்ல ஒரு இன்சிஷன் போட்டு எடுக்கிறது.
Okay okay madam.
ம் அது எடுத்து பேபி வந்து டெட் பார்னா தான் இருக்கு. எயிட் ஹண்ட்ரட் கிராம் இருக்க வேண்டிய பேபி இத்தனை வீக்ஸ் ஆஃப் பிரெக்னன்சிக்கு த்ரீ ஹண்ட்ரட் கிராமோ த்ரீ சிக்ஸ்டி கிராமோ தான் இருக்கு. ஸோ அதுவே வந்து இந்த ப்ராப்ளம் வந்து மந்த்ஸ் டுகெதர் இருந்துக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. அது எதனாலனா அவங்க பிபி பேஷண்டா இருக்கிறதுனால நஞ்சு கொடி மூலமா ரத்தம் போகாது அதிகமா. ஸோ ரத்தம் நல்லா போனாதான் ஆக்சிஜன் அது வழியா போய் பேபி வந்து வெயிட் கூடும். ஆச்சுங்களா?
Okay madam. Okay madam.
okay. அதுக்கப்புறம் டூ டேஸ் ஆப்ரே நல்லா தான் இருக்காங்க. மூணாவது நாள் வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணும்போது பார்த்தாதான் நமக்கு வந்து அந்த ஸ்டிச்சுக்கு வர அது அதோட டிஸ்சார்ஜ்ல இருந்து ஒரு மோஷன் மாதிரி இத்துணூண்டு வரவும் தான் உடனே அதே ஒரு ஃபியூ ஹவர்ஸ்லயே அதை ஸ்கேன் எடுத்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க வந்து அந்த இதை க்ளோஸ் பண்றாங்க. ஏன்னா முதல்ல வந்து எந்த ஒரு இதுவும் அவங்களுக்கு தெரிய தெரியல.
சரிங்க மேடம்.
ஓகேங்களா? அவங்க அந்த யூட்ரஸ்ல இது போடும்போது இன்டெஸ்டைன் வெளியவோ வரல, பார்க்கல, எதுவுமே பண்ணல. அப்படி அப்படி இருந்திருந்தா தானே நமக்கு அப்பவே வந்து நம்ம அதை இது பண்ணுவோம்.
Okay madam.
டூ டேஸ் ஆக்டிவா இருக்காங்க, எந்த ஒரு என்ன சொல்றது இல்லாவும் இருக்கல, ஆக்டிவா இருக்காங்க, ஃபீவர் இல்ல, வயிறு வலி இல்ல, எதுவுமே இல்ல.
Okay madam.
ம் அதுக்கப்புறம் நம்மள ஆ அவங்க என்ன சொல்றாங்க
பட் அவங்க என்ன அவ- அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஸ்டிச்சிங் போட்ட இடத்துல இருந்து மனித கழிவுகள் வெளியேறியதாகவும் அது வந்து இருந்தது, நாங்க பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்றாங்க, குற்றச்சாட்டு.
சார்? குற்றச்சாட்டு இல்ல, அதுதான் அதுதான் மனித கழிவுன்னா அவங்களோட கழிவு தானே அது வந்து வெளியே.
ஆமா.
ஆமா, அது வரும்போதுதான் அப்ப வந்து நமக்கு தெரியுது. அது வந்து இன்டெஸ்டைன்ல வந்து ஒரு சின்ன ஹோல் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர், அதை வந்து திருப்பி ஒரு ரீசர்ஜரி பண்ணி கண்டுபிடிச்சுதான் அவங்க அதை வந்து சரி பண்ணிருக்காங்க. பட் வந்து ஃபர்ஸ்ட் பேபியை எடுக்கும்போது நம்ம வந்து எந்த ஒரு என்ன சொல்றது ஸ்மால் இன்டெஸ்டைனை வந்து குடலை வந்து நம்ம பார்த்து அதுல ஓட்டை ஏற்ப அது மாதிரிலாம் ஒண்ணுமே பண்ணல.
Okay madam.
ஆக்சுவலா நம்ம வந்து ரெண்டு ப்ரீவியஸ் சிசேரியன்ல வந்து அவ்வளோ அடைப்புகள் குடலோட கூட ஒட்டுதல் நிறைய இருக்கும்போது நம்ம டயாதெர்மி யூஸ் பண்ணி அதையெல்லாம் ரிலீஸ் பண்ணி தான் நம்ம அம்மாவே காப்பாத்துற சூழ்நிலை ஃபர்ஸ்ட் சர்ஜரியில. அப்ப அந்த இதுல வந்து ஏதாவது சிறு குடல் வந்து இன்ஜுரி ஆயிருக்க வாய்ப்பு இருக்குங்க sir.
Okay madam. Okay madam.
ம்
But first சர்ஜரியில் வந்து அந்த பாயிண்ட் ஃபைவ் நீங்க சொன்ன மாதிரி அந்த இது வந்து இருந்திருக்கு, அதனால தான் கழிவுகள் இருக்கு.
ஆமா, இருந்திருக்கணும். அதனாலதான் ரெண்டாவது இது பண்ணும்போது நமக்கு தெரியுது.
ஓகே மேடம், சரிங்க மேடம்.
சரிங்களா? ஆனா வந்து நம்ம குடல் இப்ப வந்து ஆபரேஷன் பண்ணணும், குடல் அப்படியே மேல வரும்போது அதை நம்ம ஓட்டை போட்டுட்டோம் தெரியாதனமாங்கும் போதுதான் நம்ம வந்து சர்ஜனை, கேஸ்ட்ரன்ட்ராலஜி சர்ஜனை எல்லாம் கூப்பிடுவோம். அந்த மாதிரி எதுவுமே நடக்கல.
சரிங்க மேடம்.
நம்ம இந்த ரெண்டு சிசேரியன்ல வந்து அவங்களுக்கு நடந்த அந்த ஒட்டு ஒட்டுதல் எல்லாம் சுத்தி இருக்கும் இல்ல, மத்த ஆர்கன்ஸ். இப்ப வயிறை திறந்தா வெறும் யூட்ரஸும் வெறும் இன்டெஸ்டைன் இருக்க போறது இல்ல, நிறைய ஆர்கன்ஸ் உள்ள இருக்கும் இல்லையா? சோ அதை வந்து நம்ம டயாதெர்மி கரண்ட் யூஸ் பண்ணி அதை இது பண்ணி தான் ரிலீஸ் பண்ணுவோம்.
ஆமாம்.
அந்த மாதிரி பண்ணும்போது கீழே இருந்தப்ப ஏதாவது ஒரு இன்ஜுரி உள்ள ஆயிருக்கணும், ஆயிருக்கலாம் தான்.
Okay madam.
ம்
Okay okay madam. Okay madam, அதுக்காக தாங்க கேட்டிருந்தேன் மேடம்.
ம் சரிங்க சார்.
Okay madam, thanks thanks.
இப்படி எல்லாம் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லவே கிடையாது சார். அவங்க வந்து அது பேட்டி முடியற டைம்ல நாங்கெல்லாம் ஃப்ரீயா பிரஸ் கூட பேசிட்டு இருந்தோம். அது ஏதாவது அவங்க அதை மைக் ஆஃப் பண்ணாம இருந்திருப்பாங்க. அது வந்து இந்த கேஸ பத்தியே கூட இல்ல, வேற ஏதோலாம் பேசிட்டு இருந்தோம் நாங்க. சரிங்களா?
Okay okay madam. Okay madam.
அது வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க உடனே அதை கேஸோட சம்பந்தம்னு பேசிட்டாங்க. அப்படி நான் சொல்லவே மாட்டேன், என்னைக்கும் சொல்ல மாட்டேன்.
சரிங்க madam. Okay
okay.
okay okay madam, thanks.
ம் சரிங்க sir.
Tamilnadu Today Magazine Awards two thousand twenty-six Awards. For more updates, follow Tamilnadu Today website.